ஜூலை 17 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச நீதிக்கான உலக தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் உலக எமோஜி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. 1866இல் இத்தாலிய கடற்படையால் ஆஸ்திரிய கோட்டை லீசா கைப்பற்றப்பட்டது. 1898இல் அமெரிக்காவிற்கு எதிராக ஸ்பெயின் போரை அறிவித்தது. 1948இல் இந்திய நாட்டில் உள்ள பெண்கள் IAS மற்றும் IPS சேவைக்கு தகுதியுடையவர்களாக அறிவிக்கப்பட்டனர். 1955இல் டிஸ்னிலேண்ட் புதிய தீம் பார்க் திறக்கப்பட்டது. 1944இல் இரண்டாம் உலகப் போரின் போது போர்ட் சிகாகோ பேரழிவு நிகழ்ந்தது. 1976இல் கிழக்கு தீமோர் இந்தோனேசியாவின் 27வது மாகாணமாக இணைக்கப்பட்டது. 1964இல் நெல்சன் மண்டேலாவிற்கு அமைதிக்கான ஜோலியட் கியூரி தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. 1996இல் தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக மெட்ராஸ் என்ற பெயரை சென்னை என மாற்றியது. 1998இல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை உருவாக்குவதற்கான சாசனம் அங்கீகரிக்கப்பட்டது. 1995இல் பில்கேட்ஸ் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக அங்கீகரிக்கப்பட்டார். 2015இல் வடக்கு கஜகஸ்தானில் தூக்க நோய்க்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டது.